Good morning friends, very good morning. Uh, Very happy to see வந்து லைவ் வந்தாச்சு வந்து. ஓகே ஃப்ரெண்ட் வந்து ஸோ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? வந்து நம்ம பொது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப்பிக்காக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எழுத்து இலக்கணம். ஸோ எழுத்து இலக்கணத்தில் ரெண்டு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்றத வந்து இன்றைய வகுப்பில் வந்து பார்க்க போகிறோம் வந்து. ஸோ ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா ஃப்ரெண்ட்? ஆடிபிளாக இருக்கா? நான் பேசுறது கிளியராக கேட்குதா வந்து? Good morning friends, good morning friends. நான் பேசுறது கிளியராக கேட்குதா? ஆடிபிளாக இருக்கா? Okay friend, good morning to all. Okay, ஆடிபிளாக இருக்கு. ஓகே, எனக்கு ஆடிபிளாக தான் இருக்குது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலபஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஸோ அதில் வந்து நமக்கு வந்து அலகு ஒன்று முதல் ஏழு வரை உள்ள பாடத்தலைப்புகள் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்காக வந்து என்ன பண்ணணும்னா எழுத்து இலக்கணம்னா என்ன, சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு அணி அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா கிராமர் வந்து நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏன்னா கிராமர் அதை தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே நேரத்தில் பதினைந்து கேள்விகள் கேட்கப்படக்கூடிய வந்து இலக்கியமும் தமிழறிஞர்கள் அப்படின்ற பா நம்ம படிக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து யூனிட் சிக்ஸ்லேயே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால அந்த பார்ட் இங்கே பதினஞ்சு கேள்வி கேட்டாலும் அங்கே வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விகள் அப்படின்றது வந்து நம்ம இங்கே படிக்க போற அந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ல இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு இருக்குல்ல, ஸோ அந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து இங்க அதாவது திருக்குறள், அறநூல்கள், பதினேழு கீழ்கணக்குகள், தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழியின் தொடர்பான செய்திகள், நூல் நூலாசிரியர் அப்படின்ற இந்த தலைப்பு இருக்குல்ல. ஸோ இதை வந்து படிக்கிறதுனால நமக்கு வந்து யூனிட் சிக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேள்விகள் அங்க பத்து கேள்விகள் அங்கிருந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆக மொத்தம் வந்து நம்மளோட அப்ரோச் அப்படின்றது இலக்கணம், அப்புறம் இலக்கியம், தமிழறிஞர் தமிழ் தொண்டு சொல்லி நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான். ஸோ எஸ்டர்டே வந்து நம்ம ஷெட்யூல் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பேசிஸ் தான் நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க உள்ள தலைப்பு, முதல் தலைப்பா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து எழுத்து இலக்கணம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த எழுத்து இலக்கணத்துல முதல் வந்து ரெண்டு தலைப்புகளா இருக்கக்கூடிய வந்து எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த முதல் எழுத்து சார்பு எழுத்து அப்படின்றது வந்து பார்க்க போறோம். எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்ற ரெண்டு டாபிக் வந்து பார்க்க போறோம். ஸோ அதோட நம்ம என்ன பார்க்க போறோம் சேர்த்து அப்படின்னா வந்து இலக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து திருக்குறள் வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட். திருக்குறள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது தொடர்புடைய செய்திகள் என்னென்ன அப்படின்றது தான் நம்ம இன்றைய வகுப்புல பார்க்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஸோ முதல் தலைப்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணத்துல வந்து முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படின்னு வந்து பார்க்க போறோம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து நம்ம இந்த கிளாஸ் வந்து பார்த்துருக்கோம். அது வந்து டீட்டெயிலாக நம்ம கிராமர் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதுல முக்கியமானதா என்ன அப்படின்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எது வரும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்கே நான் எதெல்லாம் மார்க் பண்றோம் அது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கேட்டதா தான் இருக்கும் கண்டிப்பா. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து இங்க கிளாஸ் வந்து இருக்கிறேன். ஸோ அப்போ அந்த பேசிஸ்ல அதையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வேற எதெல்லாம் கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ நம்ம அதையும் வந்து பார்க்க போறோம். அப்போ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தான் முழுக்க முழுக்க அப்ரோச் பண்ண போறோம். நம்ம டார்கெட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சிம்பிளா சொன்னோம் அப்படின்னா நம்ம ஒரு நாள் நீங்க தமிழ் வகுப்பு அட்டன் பண்றீங்க அப்படின்னா அதுல இருந்து ரெண்டு கொஸ்டின் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஐம்பது நாட்கள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் அப்படின்ற ஒரு டார்கெட்டோட தான் நான் வந்து அப்ரோச் பண்றேன். ஸோ அப்போ இன்னைக்கு நடத்துறதுல இருந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்விகள் அப்படின்ற ஒரு இலக்கோட நம்ம வந்து படிக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு வகுப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வி ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் அப்படின்ற மாதிரி நீங்க முடிவு பண்ணிட்டாலும் சரிதான். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று வகுப்புகள் அப்படின்னு அட்டன் பண்ணும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் மூன்று கேள்விகள் அப்படின்றதான் வந்து இலக்கா வச்சிருக்கோம். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்க அட்டன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் ஒரு கிளாஸ் அட்டன் பண்றீங்க, அடுத்து ஜிகே அட்டன் பண்றீங்க, அடுத்து மேக்ஸ் அட்டன் பண்றீங்கன்னா நம்மளோட இலக்கு என்ன அப்படின்னா இந்த மூணு கிளாஸ்ல இருந்து மூணு கேள்வி அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நம்ம டோட்டலா நம்பர் ஆஃப் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து நம்ம வந்து நூத்தி ஐம்பது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகள் அப்படின்னு நம்ம டோட்டலா வந்து பார்க்குறோம். ஏன்னா மூணு இன்ட்டு ஐம்பதுன்னு போட்டால் நூத்தி ஐம்பதுன்னு வருது. இந்த பேட்டர்ல நம்ம போகும்போது நம்ம மினிமம் இலக்கா வந்து கிளாஸ் அட்டன் பண்றது மூலியமா நம்ம என்ன பண்ணலாம் ஒன் ஃபிஃப்டி போட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ரிமைனிங் தேர்ட்டி எங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி உடனே வந்து பயப்படாதீங்க. ரிமைனிங் தேர்ட்டிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பா பண்ணணும். அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல வந்து அடிஷனலா சில அது வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ல வந்து கேட்டிருப்பாங்க, அதையும் நீங்க புக்ல எடுத்து எழுதுறது இல்லை உங்களுடைய நோட்ஸ் வந்து எழுதுறது அப்படின்றது வந்து பண்ணணும். ஸோ அதே மாதிரி டெஸ்ட் டிஸ்கஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலா ஏதாவது ஒரு தகவல் சொல்லுவாங்க, அதையும் நீங்க எடுத்து எழுதுறீங்க. ஸோ அப்போ அது கவர் ஆகும் வந்து. ஸோ அப்போ அங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த நூத்தி ஐம்பது அப்படின்றதுல இருந்து புஷ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தஞ்சுன்னு சொல்லி கொண்டு போகலாம். அதுக்கடுத்து என்னன்னா பிவைக்யூ அப்படின்றது நானே உங்களுக்கு கொடுத்துருவேன். நம்ம அந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்பு முடிய முடிய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுத்துருவேன். ஸோ அந்த பிடிஎஃப்ல இருக்கிறத போயிட்டு நீங்க ஃபுல்லா படிச்சுட்டு அதுல எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்ஃபுல்லா இருக்கு, எதெல்லாம் உங்களால ஆன்சர் பண்ண முடியலையோ வந்து ஸோ அதை என்ன பண்ணா வட்டமிட்டு அந்த வட்டமிட்டதை வந்து எடுத்துட்டு வந்து உங்களுடைய நோட்ஸ்லயோ அல்லது நம்மளோட அகாடமி புத்தகம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து எழுதுறது அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ அப்ப நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நேற்று சொல்லியிருந்தது தான் எப்படி வந்து நம்ம ஒன் எயிட்டி வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம டார்கெட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது கொஸ்டின் வந்து கரெக்டாக போடணும். எதுக்குன்னா இரநூறுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி போடும்போது தான் முதல் நாள்லேயே வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா கவுன்சிலிங்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான போஸ்டிங் உங்களுடைய மாவட்டத்தில் நீங்க எந்த பகுதியில் இருக்கணும் அந்த இடத்துல வந்து நீங்க வந்து விஓ ஆகணும், ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகணும், டைபிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நீங்க உங்களுடைய கனவு வந்து நினைவாகணும் அப்படின்னா நம்ம நூத்தி எண்பது வந்து டார்கெட்டா வந்து வச்சுக்கலாம் வந்து ஒண்ணு. ஸோ இப்போ இதை அச்சீவ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வகுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஐம்பது நாட்கள் வந்து மூன்று வகுப்புகள் அப்படின்னு நூத்தி ஐம்பது கிளாஸ். அப்போ ஒன் ஃபிஃப்டி கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மொத்தம் நூத்தி ஐம்பது வகுப்புகள் வந்து நீங்க அட்டன் பண்ண போறீங்க. ஸோ அந்த நூத்தி ஐம்பது வகுப்புகள்ல இருந்து எத்தனை கேள்வி அப்படின்னா வந்து நம்மளுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து இதுல இருந்து வரணும் அப்படின்ற ஒரு இலக்கோட தான் நம்ம வந்து வகுப்பு வந்து கொண்டு போறோம் வந்து மினிமம்.
அப்ப ரிமைனிங் வந்து தேர்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு என்ன பண்றது அப்படின்னா வந்து கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மாதிரி தேர்வு எழுதி பாக்குறது அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஸோ அப்ப மாதிரி தேர்வு எழுதாம, ஏன்னா நம்ம வகுப்பு அட்டன் பண்ணிட்டேன், நான் நோட்ஸ் எடுத்துட்டேன், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா நான் எக்ஸாம் போறேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இந்த நம்ம இந்த பயிற்சி எல்லாமே எதுக்காக, இந்த கிளாஸ் அட்டன் பண்றது எதுக்காக, நீங்க படிக்கிறது எதுக்காக, ரிவிஷன் பண்றது எதுக்காக அப்படின்னா வந்து எக்ஸாம் நல்லா எழுதுறேன். அப்ப எக்ஸாமுக்கான ப்ராக்டிஸ் அந்த இரநூறு கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணாம நம்ம டேரக்டா எக்ஸாம் போக முடியுமா அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம படிக்கிறது எல்லாமே சரியா இருக்கும், எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி கேட்கறதோ குழப்பறதோ இருக்கவே போறதில்ல. ஆனா கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், மாத்தி கேட்கறது, குழப்பறது, அதாவது தவறானது எது வந்து பொறுத்துக்க, காலவரிசை படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க வந்து. அப்படி கேட்கும் போது அதை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம என்ன தேவை, மாதிரி தேர்வு. அப்ப இந்த மாதிரி தேர்வுல இருந்து நமக்கு வந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள், மாதிரி தேர்வுகள் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்றதுனால இது நம்ம எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா அடிஷனலா ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆகும். ஆனா பேஸ் என்ன, நூத்தி ஐம்பது கேள்வி எங்க இருந்து வரப்போகுது அப்படின்னா நம்ம வகுப்புல இருந்து தான் வரப்போகுது. இதை நல்லா தரவா நீங்க ரிவைஸ் பண்ணீங்கன்னா அது முடியும். அப்ப மாதிரி தேர்வுகள் நம்ம பிராக்டிஸ் பண்றதுனால ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து போடலாம் வந்து. அடுத்து வந்து பிவைக்யூ வந்து ஸோ முந்தைய ஆண்டு வந்து இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த முந்தைய ஆண்டு வினாக்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஸோ அந்த வினாத்தாள் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா ஒரு தடவை ஃபுல்லா எப்ப பண்ணணும் அதுனா முதலே பண்ணக்கூடாது, முதல்ல நான் தான் பண்ணணும். நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் பார்த்துட்டு எப்படி கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க, எது இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டு அதை எடுத்துட்டு வந்து நடத்துறது என்னோட வேலை வந்து. அப்போ உங்களோட வேலை என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்றது அல்லது புத்தகத்துல அண்டர்லைன் பண்ணி படி அண்டர்லைன் பண்றது, நல்லா ரிவிஷன் பண்றது அப்படின்றது உங்களோட வேலை வந்து. அப்படி ரிவிஷன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மாதிரி தேர்வு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் வந்து. வாரம் வாரம் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் வந்து. நம்ம ஆப்லையும் இருக்கு, நீங்க அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இருபது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலா நம்ம போடுறதுக்கு நம்ம நம்ம உங்களுடைய நோட்ஸ் அல்லது நம்மளுடைய புத்தகம் இருக்கு அப்படின்னா அதை நல்லா ரிவைஸ் பண்ணும்போது அதுல இருந்து ஒன் ஃபிஃப்டியும் அந்த இருபது கேள்வி அதுல இருந்து கொண்டு முந்தைய ஆண்டு வினாக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த வினாக்களை வந்து நம்ம வந்து பாக்குறதுனால பார்த்துட்டு அதுல எதெல்லாம் வந்து உங்களால ஆன்சர் பண்ண முடியல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சயின்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் சயின்ஸ் ஃபுல்லாவே என்ன பண்ணணும்னா கொஸ்டின்ஸ் ஃபுல்லாவே ஒரு தடவை பாக்குறது. கட கடைசியா ஒரு நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஐந்து நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வினாத்தாள் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அந்த வினாக்கள் வந்து பாக்குறது பார்த்துட்டு அது எதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியுதோ பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்க உங்களுடைய நோட்ஸ்லயும் புத்தகத்திலயும் இருக்குன்னு அர்த்தம். எது பண்ண முடியலையோ அதை வட்டமிட்டுட்டு திருப்பி ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து திருப்பி ஒரு தடவை படிக்கிறீங்க. படிக்கும் போது கான்செப்ட் புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நோட் பண்ண வேண்டியதில்லை. இல்ல ஃபேக்டா இருக்கு அப்படின்னா அதை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க நோட்ஸ்ல அல்லது புத்தகத்துல எழுதிட்டீங்க அப்படின்னா வந்து முடிஞ்சிடும் வந்து. ஸோ அப்ப அதுல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒரு பத்து கேள்வி டென் கொஸ்டின்ஸ் வந்து. ஸோ அப்ப அந்த ஒன் எயிட்டி அப்படின்றது நம்ம அச்சீவ் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு மெத்தடும் சேர்ந்தாதான் நம்ம நூத்தி எண்பது போட முடியும் அப்படின்னு பாக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமானது எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுனால சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கியம் இல்லாதது அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்றதுல இருந்து வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது எங்க கவர் ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல கவர் ஆகும் வந்து. அப்ப நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எப்ப ஃபில்ஃபில் ஆகும், கரெக்டா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மூணு தான் ஃப்ரெண்ட் வந்து. நம்ம வெறும் கிளாஸ் மட்டும் எடுக்கிறது, இல்லை நான் புக்கை மட்டும் நான் படிக்கிறேன், இல்லை நான் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிறத மட்டும் நான் வந்து வாசிச்சுட்டு போறேன், இல்லை ப்ரீவியஸ் கொஸ்டின் மட்டும் பண்றேன் அப்படின்னு பண்ணவே கூடாது வந்து. ஸோ அப்ப மெத்தட் எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ், அந்த கிளாஸ் பேஸ் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்றீங்க, அதில் புக்கில் அண்டர்லைன் பண்றீங்க, அதை நல்லா ரிவைஸ் பண்றீங்க. அதை ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா மாதிரி தேர்வு போட்டு பார்க்கறது. மாதிரி தேர்வு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் முடிய முடிய என்ன பண்ணணும்னா முந்தைய ஆண்டு வினாக்கள் அப்படின்னு எடுக்கும்போது கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்க போறேன் ஃப்ரெண்ட் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுக்க போறேன். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் என்ன பண்றீங்க அப்படின்னா அப்படியே ரீட் பண்றீங்க. ரீட் பண்ணிட்டு அதுல எதெல்லாம் உங்களுக்கு தெரியல, எதெல்லாம் நீங்க வந்து ஆன்சர் தெரியலையோ அதை மட்டும் வட்டமிட்டுறீங்க. திருப்பி ஒரு தடவை அதை ரீட் பண்ணிட்டு அப்புறமா என்ன பண்றீங்கன்னா அதுல கான்செப்டா இருந்ததுன்னா அங்கேயே புரிஞ்சிருச்சு, நம்ம நோட் பண்ண வேண்டியதுல. அதுல ஃபேக்டா இருக்கு வந்து மறந்துரும், இயர் இருக்கு, டேட்டா இருக்கு, நம்பர் இருக்கு, பர்சனுடைய பேர் இருக்கு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இடம் இருக்கு அப்படின்னா அதை எடுத்துட்டு வந்து புத்தகத்துல எழுதுறது அப்படின்றத பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமா நம்ம அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமை கிராக் பண்ணிடலாம். இது எந்த ஒரு சந்தேகமும் வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய ஒன் ஆஃப் the exam தான் இது அப்படின்னா குரூப் ஃபோர் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது அவசியம். அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது இந்த பேட்டர்ல இருந்தா கரெக்டாக இருக்கும். இப்போ முந்தைய ஆண்டு வினாக்கள் இப்போ போய் பாருங்க பாருங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. போய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா பார்த்தா புரியாது. அது முதல்ல எந்த சப்ஜெக்ட்னே சிலதெல்லாம் தெரியாது. சிலது வந்து யூனிட் சிக்ஸ்ல வருமா அல்லது யூனிட் த்ரீல வருமா, ஏன்னா ஹிஸ்ட்ரி இங்கேயும் ஹிஸ்ட்ரி இருக்கு, அங்கேயும் ஹிஸ்ட்ரி இருக்கு, அந்த குழப்பம் இருக்கும் வந்து. ஸோ அப்புறம் வந்து சில இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்லேயும் இருக்கும், சில இது ஜாகிரபிலையும் இருக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா வந்து நம்ம இப்போ சப்ஜெக்டை படிக்காம பிவைக்யூ பார்க்கறது அப்படின்னு கஷ்டமா இருக்கும். இப்போ நம்ம கிளாஸ்க்கு வர்றது நோக்கமே என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டை முதல்ல அவங்களுக்கு ஈஸி பண்றது ஃபர்ஸ்ட் வந்து. செகண்ட் என்ன அப்படின்னா வந்து இந்த சப்ஜெக்ட்ல எது இம்பார்ட்டன்ட் பேஸ்ட் ஆன் பிவைக்யூ, முந்தைய ஆண்டு வினாக்கள் எப்படி கேட்டிருக்காங்க அதை பொறுத்து எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அப்ப அதை நல்லா தரவா ரிவைஸ் பண்றீங்க. அதை ரிவைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாதிரி தேர்வு எழுதி பார்த்துடுறீங்க. அப்ப கொஸ்டின்னா இப்படிதான் இருக்கும், இந்த ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கு, இப்படிதான் கேட்பாங்க, இப்படிதான் குழப்புவாங்க, நம்ம இப்படிதான் சரியா ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துறீங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ஒரு ஐந்தாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து ஓவராலா நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து நமக்கு சில கேள்வியெல்லாம் அப்படியே அதில் கேட்டது போய் முந்தைய ஆண்டுல கேட்டது அப்படியே திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வந்து அதே எந்த இடத்துல இருந்து கேட்டாலும், எந்த ஏரியால இருந்து கேட்டிருக்காங்களோ, எந்த டாபிக்ல இருந்து கேட்டாலும் அந்த டாபிக்ல இருந்து அப்படியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இன்னும் சரியா நம்ம ஆன்சர் பண்ண வாய்ப்பு. அப்ப அந்த நூத்தி எண்பது கொஸ்டினை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்றதுக்கு இந்த மூணு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். வேற நமக்கு வேற ஆப்ஷனே கிடையாது ஃப்ரெண்ட். வந்து வேற ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. கிளாஸ் அட்டன் பண்றது, நோட்ஸ் எடுக்கிறது, இல்லை புக்கில் அண்டர்லைன் பண்றது, ரிவிஷன் பண்றது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது, ஃபைனலாக பிவைக்யூ பார்க்கறது. இந்த மூணுத்தையும் நம்ம சொன்ன இது எல்லாமே இந்த ஆர்டர்ல பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமா வந்து நம்ம இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பன்னிரெண்டு வாரம் இருக்கு ஃப்ரெண்ட். வந்து இந்த பன்னெண்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக செயல்பட்டோம் அப்படின்னா மூன்று மாதங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இலக்கை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்கணும். வந்து மூணு மாசம் போதுமா குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு அப்படின்னா தாராளமாக போதும். வந்து காரணம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் பத்தாம் வகுப்பு தரத்துல தான் கேள்வி இருக்க போகுது வந்து. ஸோ அப்போ நம்ம இதுல என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னும் போது கிளாஸ் அட்டன் பண்றீங்க, அடுத்து நோட்ஸ் மேக்கிங் பண்றீங்க. அப்படி இல்லைன்னா என்ன புக்கில் வந்து ஹைலைட் பண்ணி அண்டர்லைன் பண்ணிட்டு அதை மட்டும் படிச்சா கூட போதும், டைம் சேவ் பண்ணிக்கலாம். பார்ட் டைமா படிக்கிறேன், ஒர்க் போயிட்டு படிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து நோட்ஸ் எடுக்கிற டைமே இருக்காது உங்களுக்கு. கண்டிப்பா நீங்க புக்கில் அண்டர்லைன் பண்றது ஹைலைட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்து என்னன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது.
ஃபைனலாக வந்து பிவைக்கு பார்க்குறது. இந்த பேட்டர்னில் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் வந்து. இல்லை நான் வந்து இதை விட்டுட்டு நான் வந்து மொத்தமாக படிக்க போகிறேன், மூணு யூனிட் தானே கேட்குறாங்க அதிகமாக, அதில் நான் அதில் ஃபுல்லாக மார்க் வாங்கினாவே போதும், அப்போ இருபது இருபது பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டி எக்கனாமி கடைசியாக யூனிட் சிக்ஸ்ன்னு எடுத்துனா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு போடுறது கஷ்டம், கண்டிப்பாக கஷ்டம் வந்து. ஏன்னா அப்படி அப்படி நம்ம கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பொறுத்தவரையும் அந்த மாதிரி வைக்கவும் மாட்டாங்க. அப்போ நைன்டி பர்சன்டேஜ் தான் நம்ம அதில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அப்போ ஐம்பத்தஞ்சு கேள்வி கேட்டாலும் அதில் கண்டிப்பாக ஒரு ஐந்து கேள்விகள் அப்படின்னு நம்ம போட முடியாது. டஃப்பாக வைப்பாங்க, இல்லை ஆன்சர் தப்பாக இருக்கும், இல்லை கொஷினே தப்பாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அதனால அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போயிடாதீங்க. நான் என்னால் வந்து எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸுக்கும் போயிடக்கூடாது. அப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். அதனால நம்ம கிளாஸ் எப்படி போட்டிருக்கோம்னா லாங்குவேஜ், ஜிகே அண்ட் மேக்ஸ்ன்னு சொல்லி மூணுமே போட்டிருக்கோம் ஒரே நாள்ல. அப்போ இந்த மூணுத்தையும் கவர் பண்ணும்போது போக போக உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு கான்ஃபிடென்ட் வரும் வந்து. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ப்ராப்பராக வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, செட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக பிவைக்கு பார்த்து அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல் மார்க் டெஸ்ட் போட்டிங்க அப்படின்னா சிறப்பாக இந்த எக்ஸாம் போயிட்டு நம்ம எழுதிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஒன் எயிட்டி அப்படின்றது அச்சீவ் பண்ணுறதுக்கான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ வாய்ஸ் ஸ்லோவாக இருக்கா ஃப்ரெண்ட்? ஃப்ரெண்ட் ஆடிபிளா இருக்கா? நான் பேசுறது கேட்குதா? இங்கே ஆடிபிளா இருக்கா? இப்போ பிடிஎஃப் பொறுத்தவரையும் இப்போ நான் கிளாஸ் என்ன எடுக்கிறேனோ இந்த பிடிஎஃப் அப்படியே உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அதையும் நீங்கள் அதுலையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் Vijayakumar I A S academy dot com சொல்லிட்டு வெப்சைட் பண்ணிங்கன்னா அங்கேயும் இருக்கும், அங்கேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப் வந்து விஜயகுமார் அகாடமி ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் போனீங்கன்னாலும் ஃப்ரீ மெட்டீரியல் இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட். கண்டிப்பாக ஃப்ரெண்ட், கண்டிப்பாக sir. Okay okay friend, okay okay ஆ சரி, நம்ம இப்போ கிளாஸுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜி ஒன் எயிட்டி கொஸ்டின்ஸ்க்கான பிளான் என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கிளாஸ் தான். ஸோ இப்போ எழுத்து இலக்கணம் அப்படின்னு எடுக்கும்போது முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ முதல் எழுத்துனா என்ன, அதையும் நமக்கு ஒரு கேள்வி கேட்டுறோம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும், அது ஒரு கேள்வி கேட்டுறோம். நம்ம டார்கெட் என்ன, ஒரு கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கொஸ்டின் அப்படின்ற ஒரு டார்கெட்டோட தான் நம்ம இப்போ மூணு கிளாஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். தமிழை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா ரெண்டு கொஸ்டினாவே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஐம்பது நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்வி அப்படின்ற மாதிரி இலக்கே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தமிழ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எந்த தலைப்புல வந்து சிம்பிளா கொஸ்டின் என்ன கேட்டுருவாங்க அப்படின்னா எழுத்து வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் எழுத்து சார்பெழுத்து. அப்போ முதல் எழுத்துல என்னென்னலாம் வரும், சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்றதே நமக்கு வந்து கேள்வியா கேட்டுருவாங்க. ஸோ அப்போ முதல் எழுத்துக்கள் அப்படின்னும் போது என்ன, எதெல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு அப்படின்னா என்ன சொல்லுவோம், அ ஆ இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு வராது. அப்போ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு அப்படின்னும் போது என்ன வராதுன்னா அக்கு வராது. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நம்ம வந்து பெரிய அறிவாளி ஆகணும், நாலேஜபிள் பர்சன் ஆகணும் முக்கியம் இல்லை. எது ஆன்சரா, எது எப்படி கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கான பதில் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு அப்படின்னும் போது அது என்ன எழுத்து வராதுன்னா அக்குன்ற எழுத்து வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும், பன்னிரெண்டு எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கணும். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு அப்படின்னு பார்க்கணும். அப்ப மெய் எழுத்துக்கள் அப்படின்னா வந்து இந்த புள்ளி எழுத்துக்கள் தான் வந்து. இப்ப கா அப்படின்னு சொல்லி சொன்னல, ஸோ அதுல என்ன வரும்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். கா அப்படின்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்ப இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா உயிர்மை எழுத்துன்னு சொல்லுவோம். அப்ப அந்த உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னா நம்ம காஞ்சா சானா டானா தானா பானா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா உயிர்மை எழுத்து. அந்த உயிர்மை எழுத்துல மேல புள்ளி வச்சிங்க அப்படின்னா அதுதான் மெய் எழுத்து. அப்ப மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா பதினெட்டு. அப்ப இந்த உயிர் எழுத்துக்கள் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம், ஆ ஆ ஐ அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குமா. அது மெய் எழுத்துக்கள் அப்படின்னா வந்து இக்கு இங்கு இச்சு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குமா. சோ அப்ப இதுதான் வந்து மெய் எழுத்து. ஆஹ் சரி, இந்த உயிரெழுத்து மெய் எழுத்து ரெண்டும் சேரும் போது தான் நம்ம என்ன சொல்றோம்னா உயிர்மெய் எழுத்து அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஓகேவா, புரியுதா? அப்ப உயிர்மெய் எழுத்து அப்படின்னு. அப்ப உயிர்மெய் எழுத்து எத்தனை இருக்குன்னா இருநூத்தி பதினாறு இருக்குன்னு பாக்குறோம். இப்ப இங்க நமக்கு என்ன தேவை அப்படின்னா இந்த உயிரெழுத்து மெய் எழுத்து ரெண்டும் சேர்ந்து அந்த முப்பது எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முதல் எழுத்துக்கள். அப்ப முதல் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு நம்ம கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டு, ரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முதல் எழுத்து அப்படின்னு பாக்குறோம். அப்ப சார்பெழுத்து அப்படின்னா என்னன்னா இதை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பாக்குறோம் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போறது. அப்ப பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு ஏர் இயங்குவதற்கு என்ன எது காரணமாக இருக்கு அப்படின்னா இவை காரணமாக இருக்கின்றன. எந்த எழுத்து? இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து தான் என்னன்னா பெரிய கேள்வியை கேள்வியை கேட்பாங்க வந்து. ஆயுதம்னா என்ன கேட்பாங்க வந்து, உயிரிழப்படைனா என்ன, ஒற்றலை படைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் தனித்தனியா நமக்கு கேள்வியா கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப முதல் கேள்வியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முதல் எழுத்து முப்பது எழுத்துக்கள் இருக்கு, உயிர் எழுத்து.